Welcome to scientific spirituality with love and light. போன வீடியோவில் ஆத்மலிங்க பூஜை பற்றி ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணியிருந்தேன். அன்பாலயத்திலிருந்து நடத்தப்படுற இந்த யுகம் மாற்றத்துக்கான பூஜையில் நிறைய பேர் பங்கு கொள்ளணும், இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு அதை சார்ந்து நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதை நான் கமெண்ட்ஸில் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கான ஒரு சில ஆன்சர்ஸை வந்து ஷேர் பண்ணிவிட்டு, ப்ளஸ் உங்களுக்கு இன்னும் அதிகமான கேள்விகள் இருக்குது, டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கே போய் பார்க்கலாம், யாரை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வெப்சைட் anbalayam.com அப்படின்ற அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா ஆத்மலிங்க பூஜை அப்படின்றதுக்கு தனி டேப் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கிளிக் பண்ணிங்கன்னா இதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும், எப்படி பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், இது எல்லாத்தையும் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லேருந்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த பேஜில் நீங்கள் லாஸ்ட் பேஜ் போனீங்கன்னா அதில் வந்து இந்த வாலண்டியர் டீம் பற்றின மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட நம்பர்ஸ், கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இவங்களை ரீச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தாலும் அவங்க வந்து அதை கிளாரிஃபை பண்ணி வைப்பாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த பேஜ், அப்புறம் இதில் இருக்க நம்பர்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம், ஃபாரின்ல இருந்தால் எப்படி இதில் பங்கு கொள்ளலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க ரெண்டாவது சைக்கிள், ரெண்டாவது 48 சைக்கிளில் வந்து நீங்கள் திருவண்ணாமலை போய் அந்த ஆத்மலிங்கத்தை கொடுக்கணும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்றது நிறைய பேருக்கு கொஸ்டினாக இருக்கலாம். அதுக்கு வந்து அவங்க வெப்சைட்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க கொரியர் மூலமாக அனுப்பிச்சு வைப்பாங்க. ஸோ நான் இங்கேயே வந்து இங்கே யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கே பண்ணவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சோடனே அவங்களே கரெக்டாக அந்த செகண்ட் 48 டேஸில் உங்களுக்கு வர வேண்டிய அந்த ஆத்மலிங்கத்தை அவங்க கொரியரில் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் முழுக்க முழுக்க ஃப்ரீ அப்படின்னாலும் ஃபாரின்ல உங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்கு கொரியர் சார்ஜ் ஏதாவது இருந்தால் அதை மட்டும் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, ரெண்டாவது விஷயம், நீங்கள் இப்போ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த மாதிரி வந்து உங்களோட டே டு டே லைஃப், ஏன்னா இதை கண்டினியூஸாக 144 நாள் பண்ணணும், 48 + 48 + 48. அப்போ நீங்கள் அதை பற்றின அந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சால் நீங்கள் உங்கள் டே அதுக்கேற்றாப்புல பிளான் பண்ணிக்கலாம் இல்லையா? பொதுவாக இது எவ்வளோ நேரம் ஆகும் இந்த மொத்த ப்ராசஸையும் பண்ணி முடிக்க அப்படின்னா டோட்டலாக 30 மினிட்ஸ் ஆகும் அப்படின்றாங்க. அட்டாச் பண்ண ஆடியோலேயே வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. சூரிய உதயம் அண்ட் then sunset, சூரிய மறைவு, இதுதான் ப்ரிஃபரபிளி நீங்கள் பண்ண வேண்டிய டைம். மற்றபடி உங்களுக்கு அது சப்போஸ் என்னைக்காவது ஒரு நாள் அது பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மற்ற நேரங்களையும் பண்ணிக்கலாம். அந்த ஆடியோலேயே அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கேள்வி நிறைய பேருக்கு என்ன இருக்கும்னா, ஏதாவது ட்ராவல் பண்ணால் என்ன பண்ணுறது? ஏன்னா 144 நாள் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில நாட்கள் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா அதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்ற கொஸ்டின் இருக்கும். நான் சஜஸ்ட் பண்ணுறது அவங்களோட அந்த வாலண்டியர் டீம்லேயே நீங்கள் ரீச் பண்ணி கேட்டால் இதை பற்றி முழு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. பட் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் மானசீகமாக மனதளவில் நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணீங்கன்னா அது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணதில் வந்து ட்ராவல் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கலாம், பட் ஸ்டில் ட்ராவல் பண்ணணும்னா மனதளவில் பண்ணிக்கலாம். லிங்கம் வந்து உங்கள் வீட்லேயே தான் இருக்கணும், பட் நீங்கள் வந்து மனதளவில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பெண்கள் எல்லா நாளும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க அவங்களோட வெப்சைட்டில். நீங்கள் அதை பார்த்தாலும் சரி, இல்லை அந்த வாலண்டியர் டீமில் ரீச் பண்ணி கேட்டாலும் சரி, பட் கண்டிப்பாக எல்லா நாளும் பெண்கள் பண்ணலாம். ஸோ அந்த வெப்சைட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லிங்கத்தை தொடாமல் எந்திரத்தை தொடாமல் தியானிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னா உண்ணாமல் இருந்தால் மிகுந்த பலனை தரும். வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. ஸோ நீங்கள் இந்த அவங்களோட வெப்சைட்டில் போய் பார்த்தாலே தெரியும், அதுக்குரிய ஆன்சர்ஸை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. நான் ஜென்ரலாக கமெண்ட்ஸில் இருந்த கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஆன்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் சில கொஸ்டின்ஸ் இருக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பர்ஸ் இல்லை அவங்க வெப்சைட்டில் இருக்க நம்பர்ஸை ரீச் பண்ணி கேளுங்க. ஸோ அதை தவிர ஜென்ரலாக இன்னொரு ஒரு விஷயத்த நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்க்க உருவ வழிபாடு மாதிரி தெரிகிறனால சில பேருக்கு சில நெருடல்கள் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா Vallalar பெருமான் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்ற கொஸ்டின்லாம் இருக்கலாம். ஸோ அதுக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் ஞான மார்க்கத்தில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். நானும் பக்தி மார்க்கத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ணது கிடையாது. ஞான மார்க்கத்தில் தான் முழுக்கவே என்னுடைய ஸ்பிரிச்சுவல் சர்ச் இருந்திருக்கு. ஆனால் இந்த ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ என்னமோ தெரியாது, பிரபஞ்சம் கடந்த 3 மாசமா எனக்கு இந்த ப்ராசஸ்க்காக என்னை ட்ரெயின் பண்ணியிருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். நான் 3 மாசமா நான் படித்த புத்தகங்கள் வந்து இந்த சேனலிங் நான் சொன்னேன் இல்லையா, இறையன்பு ஜெயந்தி அம்மா சேனல் பண்ணி வந்த புத்தகங்களை வந்து கடந்த 3 மாசமா படிச்சுட்டு வந்த பிறகுதான் எனக்கு வந்து இந்த ப்ராசஸ்ல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இது பார்க்க உருவ வழிபாடு மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க மீன் பண்றது என்னன்னா, மூளையில நடக்கிற விஷயங்களை தான் முழுக்க முழுக்க அவங்க மீன் பண்றாங்க. அதாவது வெளியே நடக்கிறது உருவகம்தான், உள்ள வெளியே நடக்க நடக்க அதோடைய ப்ராசஸ் வந்து உள்ள மூளைக்குள்ள நடக்குது அப்படின்றத நான் உங்களுடைய புக்கை படித்த அந்த கலியுக காவியம் மூளை, அண்ட் then அவங்க சேனல் பண்ணி வந்த நியூரான்கள், இந்த பிளேலிஸ்டெல்லாம் பார்த்த பிறகு வந்து எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சது. அவங்க என்ன மீன் பண்ணுறாங்க, லிட்ரலி வந்து அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் உள்ள மூளைக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் தான் அப்படின்ற அந்த கிளாரிட்டி கிடைச்சது. அந்த கிளாரிட்டி கிடைச்ச பிறகு தான் எனக்கு வந்து இந்த ஆத்மலிங்க பூஜையில் கலந்துக்கணும், அதுக்கு பின்னாடி என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இதுதான் கடைசி வாய்ப்பு. ஏன்னா 11 பேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. 12வது பேட்ச் இதுதான் லாஸ்ட் பேட்ச்சு. அதற்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அகத்திய பெருமான் வந்து முடிஞ்ச அளவு எத்தனை மக்கள் வந்து இதில் பங்கு கொள்ள முடியுமோ அத்தனை மக்கள் பங்கு கொண்டு இந்த பூமியோடைய யுக மாற்றத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்துருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவு இதை ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதை சொல்கிறேன். ஸோ இதை உருவ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேணாம். உள்ள மூளைக்குள்ள நடக்கிற விஷயங்கள், அதுக்கு உயர்நிலை ஆன்மாக்கள் எந்த அளவு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா இது தனியாக முயற்சிகள் பண்ணுறதை விட ஒரு உயர்நிலை ஆன்மாக்கள் இத்தனை பேர் சேர்ந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்றப்ப அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நம்ம மூளைக்குள்ள மாற்றத்தை கொண்டு வந்து தனி மனித அந்த ஆன்ம முன்னேற்றத்தின் மூலமாக யுக மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸை வந்து அந்த உயர்நிலை ஆன்மாக்கள் சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ப்ராசஸில் நம்மளால் முடிஞ்ச அளவு பங்கு கொண்டு இந்த யுக மாற்றத்துக்கு நம்மளால் முடிஞ்ச பங்களிப்பை செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்ம விடுதலைக்கும் இது வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படும். நம்மளோட கர்ம வினைகள் போக்குறதுக்கும் நம்மளோட ஆன்ம விடுதலைக்கும் இது மிகப்பெரிய அளவில் பயன்படும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிறதுக்குரிய பிராப்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நான் சொல்கிற இந்த விஷயம் ரெசனேட் ஆகும். இதை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இயற்கையை தேடி நந்தினி அவங்க வந்து அவங்களோட சேனலில் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் அவங்க டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதோடைய பலன்கள் என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்காங்க. அதோட லிங்க்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இதை பண்ணுறது மூலமாக நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றம் ப்ளஸ் நம்மை சார்ந்தவங்களுடைய நலன் மற்றும் ஆன்ம முன்னேற்றம், அதை தாண்டி பூமியுடைய யுக மாற்றம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஒரு ப்ராசஸில் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஆல்ரெடி 11 பேட்ச் முடிஞ்சிருச்சு. இதுதான் லாஸ்ட் பேட்ச். இதான் வந்து ஒரு கடைசி அரிய வாய்ப்பு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம எல்லாரும் நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றத்தில் அடுத்த படிநிலையை நோக்கி நகர்ந்து போகணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.